Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் பிளாக் அண்ட் ஒயிட் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீண்ட நெடிய அரசியல் பாரம்பரியத்துக்கு சொந்தக்காரர் evks elangovan, Erode கிழக்கு தொகுதி எம்எல்ஏ, எம்பியாகவும் நீண்ட நாள் இருந்திருக்கிறார். அவருடைய இழப்பு என்பது என்ன நினைவலைகளை ஏற்படுத்தியிருக்குது? ஏன்னா அவருடைய ப்ரெஸ் மீட் அப்படின்னாக்க அதில் அதிரடியும் இருக்கும், சரவடியும் இருக்கும், சர்ச்சைகளும் இருக்கும். ஆனால் செய்தியாளர்களுக்கு போகிறவங்களுக்கு எப்படியோ ஒரு வகையில் ஒரு பேனர் நியூஸ் அப்படின்னக்கூடிய அளவுக்கு ஒரு செய்தியை கொடுக்கக்கூடிய நபராக இருந்தார்.
பரபரப்புக்கு பஞ்சமில்லாத ஒரு அரசியல்வாதியாக நான் பார்த்திருக்கிறேன். எந்த கட்டத்திலும் அவருடைய வார்த்தை வந்து அந்த டெலிவரின்னு சொல்லுவோம் தெரியுங்களா, வித்தியாசமாக இருக்கும். சர்க்காஸ்டிக்காக நகைச்சுவையாகவும் பேசுவார். நீங்கள் சொன்ன மாதிரி சரவடி அதிரடியாகவும் பேசுவார். அதாவது கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்ற பார்வையெல்லாம் அவருக்கு வந்து பொருந்தவே பொருந்தாது. நீங்கள் அதிமுகவில் கூட்டணியிலிருந்து ஒருவேளை அதிமுக தலைவர்கள் யாராவது காங்கிரஸை சீண்டினால் அதுக்கு என்ன பதிலடியோ அது வந்துடும். திமுகவில் கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கொஞ்சம் சர்க்காஸ்டிக்காக நக்கல் பண்ணாங்கன்னா அவர் தலைவராக இருக்கிற காலகட்டத்தில் அல்லது அவர்கிட்ட மைக்கு நீட்டினா பயங்கரமாக இருக்கும். ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, இத்தாலியில் பிறந்தவர் எப்படி இந்தியாவில் பிரதமராகலாம் அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்தபோது ரெண்டாயிரத்தி நான்கில் சோனியா காந்தி மீது கடுமையான தாக்குதலை நடத்தினார் ஜெயலலிதா. அப்போ இங்கே அதிமுக ஆட்சி, இங்கே சோனியா என்பது ராஜீவ்காந்தியை கல்யாணம் செய்து கொண்ட பிறகு ஏற்பட்ட பெயர் மாற்றம். ரெண்டாயிரத்தி நான்கில் காங்கிரஸ் தலைமையிலான ஒரு கூட்டணி ஆட்சிக்கு யார் பிரதமர் என்ற ஒரு சர்ச்சை வரும்போது ஜெயலலிதா அவர்கள் சோனியா காந்தியை ஒரு கடுமையாக அட்டாக் செய்து ஒரு அறிக்கை விட்டார். வரிக்கு வரி சோனியா காந்தியினுடைய இயற்பெயரான ஆண்டனியோ மெய்னோ அப்படின்ற பெயரை பயன்படுத்தி அந்த அறிக்கையில் வந்து பதிபக்தி இல்லாதவரெல்லாம் கூட சேர்த்துட்டாங்க. இந்த அம்மா கடுமையாக அட்டாக் பண்ண பிறகு இந்திய அளவில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக பார்க்கப்பட்ட போது evks elangovan ஒரு கடுமையான பேட்டி கொடுத்தார். அதான் பரபரப்பான பேட்டி. ஜெயலலிதாவும் அவரும் ஒன்றாக படித்தவர்கள். அப்போ வந்து சர்ச் பார்க் வந்து கோஎஜுகேஷன், அந்த கோஎஜுகேஷனில் அவங்களோட இயற்பெயர் கோமளவல்லி சொல்லி வரிக்கு வரி ஜெயலலிதா பேர் கோமளவல்லி கோமளவல்லின்னு இவர் ஒரு பேட்டி கொடுத்து பயங்கர பரபரப்பை ஏற்படுத்தினார். அதே மாதிரி திமுகவில் ஒரு சர்ச்சை வரும்போதும் திமுக தலைமையே கடுமையாக விமர்சித்தவர். அப்படிப்பட்ட evks elangovan கடந்த இரண்டு ஆண்டுகளாக திமுகவை தூக்கி வைத்து துதி பாடுகிற அந்த காட்சியெல்லாம் ஆச்சரியமூட்டுகிற காட்சி. சத்தியமூர்த்தி பவனில் இண்டோரில் நடந்த மீட்டிங்கில் காங்கிரஸ் கட்சிக்கு கூடுதல் இடம் வேண்டும், நீங்கள் எம்எல்ஏ எம்பியாக இருந்தால் மட்டும் போதுமான குரல் வெடிக்கும்போது திமுக இல்லைன்னா ஜெயிக்க முடியாதுங்க, திமுக ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி இவர் பேசின பேச்செல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஆச்சரியமான பேச்சு. திமுகவை நீங்கள் விட்டு விட்டால் காங்கிரஸ் கட்சி ஒரு இடம் கூட ஜெயிக்கலாம் பேசிட்டார் இன்னொரு பேட்டியில். அதனால் ஆனால் எனக்கு தெரிந்து இந்த அவருடைய மகன் ஈவேரா திருமகன் இறந்த பிறகு அந்த இடத்தில் இவரை நிறுத்தி வைத்தது என்னை பொறுத்த தனிப்பட்ட முறையில் நமக்கு வந்து அவர் காரண காரியம்லாம் கற்பிக்கலை, அவர் நிறுத்தியிருக்கக்கூடாது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏனென்றால் அப்போதே அவருக்கு உடல்நிலை சரியில்லை. காங்கிரஸ் கட்சியுடைய முக்கியமான தலைவர் சொன்னது அவருக்கு உடல்நிலை சரியில்லை, சிக்கல் அப்படின்னு சொன்னாங்க. அவர் இத்தனை நாள் அவர் உடல்நிலையை தக்க வைத்ததே ஒரு பெரிய அதிர்ச்சி தான், ஆச்சரியம்தான். அதனால் மீண்டும் ஒரு இடைத்தேர்தல் வருகிற சூழல் இன்னும் இருப்பது பதினாறு மாதங்கள் கூட கிடையாது. நீங்கள் பிப்ரவரி மாதத்தோடு அந்த எம்எல்ஏக்கான அந்தஸ்தே போயிடும். அப்போ ரெண்டா இப்போ டிசம்பர் இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு வருடம், அதுக்கு பிறகு இரண்டு மாதம், கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு மாதங்களுக்கு மீண்டும் ஒரு எம்எல்ஏ, ஒரு தேர்தல், மீண்டும் ஒரு இரநூறு கோடி ரூபாய் செலவு. இதை வந்து தவிர்த்திருப்பதற்கு திமுகவுக்கு ஒரு திட்டம் வந்து இருந்திருக்க வேண்டும். ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு அதீத ஆசை வைத்து விட்டார் E V K elangovan. அவருடைய மகன் இறந்த பிறகு இரண்டு மூன்று முறை சந்தித்த போது இவர்களுக்கு இருவருக்கும் இடையே நடந்த உரையாடல் காரணமாக அந்த இடத்தில் நீங்கள் நிற்கிறீர்கள் என்று வலுக்கட்டாயமாக நிறுத்தியதே திமுக தலைவர் ஸ்டாலின் தான்.
இடைத்தேர்தல் வந்தால் அவ்வளோ கூடுதல் செலவு ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடலை, அது போன்ற ஒரு சூழலை முடிவை எடுத்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
எந்த இடைத்தேர்தலும் செலவு தான் ஆளுங்கட்சிக்கு. இரநூறு கோடின்றது ஒரு நூற்றி ஐம்பது ஆகும், அவ்வளோதான். நூற்றம்பது கூட ஒரு தொகுதி சட்டமன்ற தொகுதிக்கு பத்து பதினஞ்சு கோடி தான் நீங்கள் பொது தேர்தல் பொது செலவாகும்.
எதிர் கட்சி வந்து அதிக அளவு பலமாக இல்லைன்னு சொன்னால் அப்போ திமுகவுக்கு அந்த அளவுக்கு
விக்கிரவாண்டியில் எதிர்கட்சி நிற்கல, பணம் கொடுக்க முட்டாங்களா? பணம் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட நூற்றி இருபது நூற்றி முப்பது கோடி ரூபா செலவு, நூற்றி ஐம்பதே தொட்டிருக்கோம். நீங்கள் எல்லாருக்கும் போய் இப்போ இருபத்தஞ்சி அமைச்சர்கள் போய் தங்கி சாப்பாடு செலவு கூட்டம் போடுறதான் சொல்கிறேன், மிகப்பெரிய பொருட்செலவு. இப்போ என்ன பிரச்சனை, ஈரோடு கிழக்குக்கு மூன்றாவது தேர்தல், ஐந்து ஆண்டுகளுக்குள் மூன்றாவது தேர்தல். யோசித்து பாருங்கள். ஏற்கனவே இந்த இடைத்தேர்தல் போது மக்களை பட்டியல் அடித்தார்கள், தொட்டியில் அடித்தார்கள்லாம் வந்து எதிர்க்கட்சியில் எடப்பாடி குற்றம் சாட்டினார். சாப்பாடு போட்டாங்க, கரிசோறு போட்டாங்க. அந்த ஊர் மக்கள் உழைப்பதற்கு வேலைக்கே செல்லலை. ஒரு நாற்பது நாற்பத்தைந்து சதவீத மக்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள். இவங்க கூப்பிட்ட இடத்துக்குலாம் போக வேண்டியது, காலையில் ஒரு ஐநூறு, ஈவினிங் ஒரு ஐநூறு, இதுக்கப்புறம் ஓட்டுக்கு ஒரு காசு. மிகப்பெரிய ஒரு கொடுமை. அதனால் இந்த தேர்தல் வந்து உண்மையிலே திமுக என்று திட்டமிட்டு அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு வேறு ஒருத்தருக்கு கொடுத்திருந்தால் இப்போ இந்த இடைத்தேர்தல் நடந்திருக்க வாய்ப்பில்லை.
அதிமுக பொதுக்குழு அனுமானங்களும் செய்திகளும் பார்த்திங்கன்னா அதிமுகவுக்கு எதிராக ரெக்க கட்டி பறக்கிற மாதிரி இருக்குது. அதாவது எடப்பாடி ரொம்ப வீக்காக இருக்கிறாரு, பொதுக்குழுவில் அதிரடி வெடிக்கும், எடப்பாடிக்கு எதிரான கோஷம் அங்கே முழங்கும், வேறு எல்லோரையும் இணைக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு குரல் அங்கே எழும்பும் அப்படின்லாம் பேசுகிறாங்க. அவ்வளோ பெரிய சர்ச்சைக்கு அதிமுக உள்ளே இருக்குதா? இந்த பொதுக்குழுவில் உண்மையிலேயே இது மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் வெடிக்கக்கூடிய சூழல் இருக்குதா?
திமுக கட்சிக்கு எதிராக அதிமுக வலிமையாக இருக்கிறதா? வலிமையாக இல்லை. எடப்பாடி பலவீனமாக இருக்கிறார். இது யதார்த்தம், உண்மை, அதில் மறுக்க போகிறதே இல்லை. ஆனால் இப்போது நடக்கப் போகிற பொதுக்குழுவில் பூகம்பம் வெடிக்கும், எடப்பாடிக்கு எதிராக கோஷங்கள் வரும், எனக்கு தெரிந்து வாய்ப்பு ரொம்ப குறைவு.
அப்படி யாராவது ஒன்றிருவர் பணத்தை வாங்கி கொண்டு பேசுவார்களா என்றாலும் ஆச்சரியமாக தான் இருக்குது. இதில் என்ன ஒரு விஷயம்னா, டெல்லியில் வந்து மீண்டும் அதிமுகவை ஒரு சந்தர்ப்ப சூழல் வைத்து நெருக்கடியில் தள்ளுவதற்கு பாஜக முயற்சிக்கிறது அப்படின்ற ஒரு பேசுபொருள் இருக்கிறது. அதுக்காக விவாதங்கள் நடக்கிறது. காரணம், திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் ஒரு கேஸ் போடுறாங்க. அந்த கேஸில் இப்போது தேர்தல் கமிஷன் வந்து தலையிட்டு நிற்கிறது. சென்னை ஹைகோர்ட்டு போட்ட உத்தரவில் எடப்பாடி தரப்பு, ஓபிஎஸ் தரப்பு இரண்டு பேரையும் அழைத்து பேசுங்கள் என்று தேர்தல் கமிஷன் உத்தரவிட்ட பிறகு தேர்தல் கமிஷன் இப்போ வந்து ரெண்டு தரப்புக்கு நோட்டீஸ் அனுப்பி எழுத்துப்பூர்வ நீங்கள் ஆவணங்களை பதிவு செய்யுங்கள் அப்படின்னு தேர்தல் கமிஷன் சொல்லுது. என்னை பொறுத்தவரை இந்த வழக்கே தேவையற்ற வழக்கு, தள்ளுபடி செய்திருக்க வேண்டும் ஒன்று. ரெண்டாவது, இந்த உத்தரவு போட்ட பிறகு தேர்தல் கமிஷன் இன்டர்வென்ஷனில் என்ன பண்ணிடணும், சார் இந்த பஞ்சாயத்து பிரச்சனையெல்லாம் பேசி முடித்து ஓஞ்சி போயிட்டோம், இதுக்கு மேலே வந்து நாங்கள் தீர்ப்பு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எடப்பாடி தான் மெஜாரிட்டி ஸ்டேக் வச்சுருக்கார், அவர்கிட்ட தான் கட்சி இருக்குது, சின்னத்தை கொடுத்துட்டோம். அதன் பிறகு இந்த பிரச்சனை வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பிரச்சனை வந்த பிறகு ஒரு இடைத்தேர்தல், ஒரு நாடாளுமன்ற பொது தேர்தல். அப்போ இரண்டு முறை சின்னம் யாருக்கு கிடைத்தது? எடப்பாடி கிடைச்சிச்சு. வங்கி கணக்கு எடப்பாடி கிடைச்சிடுச்சு, அதிமுக அலுவலகம் எடப்பாடி கிடைச்சிடுச்சு. இதுக்கு மேலே எதுக்கு ஓபிஎஸ் தரப்பை கூப்பிட்டு விசாரிக்கணும்? எனவே எங்களுக்கு இது வேலை இல்லை என்று தேர்தல் கமிஷன் அந்த ஹைகோர்ட் பெட்டிஷனில் இன்டர்வியூ போட்டிருக்க முடியும். ஆனால் தேர்தல் கமிஷன் தேவையில்லாமல் அந்த வழக்கை எடுத்து வைத்துக்கொண்டு இரண்டு தரப்பையும் கூப்பிடுவது என்பது ஒரு நல்ல செயலே அல்ல.
இல்லை, அப்பயே அப்போ பிரச்சனை இருக்குது, இரட்டை இலை சின்னத்துக்கு சிக்கல் வரும் அப்படின்ற ஒரு பார்வை வெளிப்படுகிறது, விமர்சனங்களும் வெளியே வரதானே செய்யுது.
இல்லை, அதாவது பாஜக இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு செயல்படுகிறதா என்றால் பாஜக எதுவும் செய்யக்கூடிய கட்சி, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தமிழ்நாட்டில் பாஜக வலிமை இல்லாத ஒரு கட்சி. இந்த கட்சி வந்து நீங்கள் மற்ற மாநிலங்களில் விளையாடுகிற சித்து விளையாட்டை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் அதிமுகவை இரண்டாக பிளந்து அப்படியே பாதி கொண்டு வந்து சேர்த்துடலாம்லாம் எவ்வளோ ட்ரை பண்ணியிருப்பாங்க, முடியல. மீண்டும் ஒரு முறை இரட்டை இலை சின்னத்தை முடக்கினால் என்ன லாபம்? நீங்கள் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அதிமுக இருக்கணும்.
என்ன லாபம்னு பார்க்குறத விட ஏற்கனவே எல்லாரும் சொல்லக்கூடியது மகாராஷ்டிராவில் சரத்பவார் கட்சி என்ன ஆச்சு, உத்தவ் தாக்கரே சிவசேனா என்ன ஆச்சு அப்படின்றத அந்த உதாரணங்களை கோடிட்டு காட்டிகிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் அதிமுகவுக்கு அந்த பிரச்சனை வராதுன்னு எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா ஏற்கனவே ஒன்றும் இல்லாமல் ஓஞ்சி போன ஒரு வழக்கை மீண்டும் சின்னத்துக்கு சிக்கலை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னும் போது இல்லை இது அப்படியே எதுவும் இருக்காதுன்னு எடுத்துக்கொள்ள முடியுமா? அதை
நீங்கள் சொன்ன காரணம் உண்மை. அங்கெல்லாம் பாஜக வலிமையாக இருக்கிறது. மகாராஷ்டிராவில் பாஜகவில் ஒரு நாற்பது சீட்டு ஜெயிக்க முடியும், நாற்பத்தஞ்சு சீட்டு ஜெயிக்க முடியும். தமிழ்நாட்டில் அப்படி வாய்ப்பு இருக்கா? நீங்கள் ஒரு இரண்டு திராவிட கட்சிகளோடு இருந்தால்தான் பத்து பதினஞ்சு எம்எல்ஏ ஒரு நாலஞ்சு எம்பி கிடைக்கும். ஆனால் பாஜகவுக்கு இங்கே உள்ளங்கை நெல்லிக்கனியாக உண்மை தெரியும். அண்ணாமலை என்றவர் அவர் ப்ரெஸ் மீட்டில் ஆடின ஆட்டமோ பேசின பேச்சும் வைத்துக்கொண்டு கட்சி வளர்ந்து விட்டதாக நினைத்தார்கள். வளர்ந்திருக்கலாம். ஆனால் சட்டமன்றத்தில் பார்க்க போகிறாங்க. எங்க அண்ணாமலை தவிர்த்து யாருமே அதிமுக கூட்டணி வேண்டான்னு சொல்லலையே. தமிழிசை சொன்னாங்களா? எச் ராஜா சொன்னாரா? யோசித்து பாருங்கள். தமிழிசையில் கவர்னர் பதவியை தூக்கி போட்டு விட்டு ஓடி வந்து எதுக்கு எம்பி தேர்தல் நிற்கணும், எப்படியாவது எடப்பாடியோடு கூட்டணி அமைந்துவிடும், கடைசி நேரத்தில் நம்ம எம்பி ஆகிவிடுவோம், மத்திய சுகாதாரத்தின் அமைச்சராகிவிடும் கனவில் மிதந்தார் தமிழிசை சவுந்தரராஜன். அதுக்கு காரணம் என்ன? அப்போது நீங்கள் வந்து ஒரு வலிமையான கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க முடியாது. இந்த முறை டெல்லி பாஜக என்ன நினைக்கணும்னா, எப்படியாவது அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையில் தான் பாஜக இருக்கும். அப்படி வைத்து நீங்கள் அண்ணாமலை தூக்கிவிட்டு அப்பவே சமாதான பேச்சு வைத்து கொண்டு நடத்தியிருந்தால் ஒரு பத்து எம்பி அங்கே பாஜகவும் கிடைச்சிருக்கும், அதிமுக கிடைச்சிருக்கும். ஒருவேளை இரநூத்தி நாற்பத்தி ரெண்டில் சுருங்கின பாஜக ஒருவேளை கூடுதலாக கூட எம்பி வந்திருக்கும். அதனால் எனக்கு தெரிந்தவரை மீண்டும் இரட்டை இலை சின்னத்தை கையில் வைத்துக்கொண்டு பாஜக ஒரு சதிராட்டம் ஆடினால் அதிக விலை கொடுப்பது பாஜக தான், அதிமுக அல்ல. ஏன்னா நீங்கள் திமுக கூட்டணி வீழ்த்த வேண்டும் என்றால் வலிமையான கூட்டணி தான் அமைக்கணும். அந்த கட்சியை ரெண்டாக உடைக்கிறதுல அர்த்தமே இல்லை. எனக்கு கிடைத்த தகவல், அண்ணாமலை இருப்பாரா இருக்க மாட்டாரா தெரியாது தலைவரா. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கான வேலைகளை பாஜக தொடங்கிவிட்டதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இல்லை, பாஜக தொடங்கிவிடும். இதுக்கப்புறம் ஒரு லாஜிக்காக, ஏன்னா எடப்பாடி வந்து நாடாளுமன்ற தேர்தலின் போதே சட்டமன்ற தேர்தலுக்கும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. ஜெயக்குமார், சி வி சண்முகம் போன்றவங்களும் அதை கடுமையாக வழிமொழிந்து கொண்டே வருகிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொன்னால் லாஜிக்காக ஒரு மக்கள்கிட்ட போகிறதோ இல்லை அதிமுக தொண்டர்கள்ட்ட போகும்போதோ பாஜக மாநில தலைவர் மாற்றம் அப்படின்னு சொன்னால் மாற்றிட்டாங்க, அதனால் நாங்கள் கூட்டணி வச்சுக்கிட்டோம்னு சொல்கிறதுக்கு ஒரு லாஜிக்குக்கு அது கை கொடுக்கும். ஆனால் அந்த லாஜிக்கே இல்லைன்னா எப்படி இந்த கூட்டணி அமைந்தால் கூட வாக்குகள் முழுமையாக வருமா?
அண்ணாமலை ஒருவேளை தூக்கப்பட்டால் பாஜக இன்னும் வலிமை இழந்துவிடும் என்ற பயமும் மத்திய பாஜக இருக்கிறது. அவரால் தான் இந்த சலசலப்பு, தேவையில்லாத ஒரு பேச்சு, திமுகவை ரொம்ப வம்படியாக போட்டு அட்டாக் பண்ணுறது, இதெல்லாம் வைத்துக்கொண்டு பாஜக வளர்ந்திருப்பதாக தெரிகிறது. அது உண்மையும் கூட, நான் இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் அண்ணாமலை எதுக்கு மாற்றணும்? அண்ணாமலையை அந்நேரத்துக்கு சப்ரஸ் பண்ணிட்டா போதுமே. அண்ணாமலைக்கு வேறு அசைன்மெண்ட் கொடுத்தா போதும். அண்ணாமலை தலைவராக மாற்றக்கூடிய அவர் என்ன பேசினார்? ஜெயலலிதாவை ஊழல்வாதி என்று பேசினார், சிறைக்கு சென்றவர் என்று பேசினார். எடப்பாடியை ஒரு கட்டத்தில் அதிகமாக விமர்சித்திருந்தார், இல்லைன்னு சொல்லலை. அதிமுக ஃபைல்ஸ் வெளியிடுவேன்னு சொன்னார். அதனால் என்ன பிரச்சனை? இப்போ அண்ணாமலை வந்து அந்நேரத்துக்கு மாற்றி பேச போகிறாரு, திமுக வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்தில் நாங்கள்லாம் ஒன்றிணைகிறோம் சொன்னால் ஏற்றுக்க போகிறாங்க. அதில் என்ன பிரச்சனை?
அண்ணாவை விமர்சனம் பண்ணார், ஜெயலலிதாவை விமர்சனம் பண்ணார், எடப்பாடியை விமர்சனம் பண்ணது பெருசாக கட்சியில் நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு எடப்பாடியை மட்டும் விமர்சனம் சொன்னால் அண்ணாமலை மாற்றி பேசினா அதை ஏற்றுக்கிட்டு போயிடுவாங்க. இந்த இரு தலைவர்களை பேசியது, அதற்கு பின்னர் அதை எடுத்துக்கொண்டு அண்ணாமலையே வைத்துக்கொண்டு கூட்டணியில் பயணிப்பது அப்படின்றது வாக்குகளை ஒருங்கிணைத்து தருமா அப்படின்னு?
இல்லை, நீங்கள் இப்போது அதிமுகக்குள்ள ஒரு அழுத்தம் வர தொடங்கும். நீங்கள் வந்து திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் பெரிய ஒரு பணபலம் பொருந்திய திமுக, அந்த பணத்தை வைத்துக்கொண்டு திமுக கூட்டணி சேருவதையே தடுத்து இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி வெளியே அனுப்பிய ஒரு திட்டத்தில் திமுகவுடன் கையும் இருக்கிறது. அதுக்கு மேலே அதை பேச முடியாது. அப்படி இருக்கும்போது வலிமையான கூட்டணி அமைக்க வேண்டும். அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, புதிய தமிழகம், இப்படி சில கூட்டணி கட்சிகள் வந்தால் அதிமுக வலிமையாக இருக்கும். அதில் ஒரு பாஜக என்ன பிளான் பண்ணி வச்சுருக்காங்கன்னா, டிடிவியை நீங்கள் சேர்த்துக்க வேண்டாம், சீட்டு கொடுக்க வேண்டாம், நாங்கள் சீட்டு கொடுத்துக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அமித்ஷா வைத்த திட்டம் தான் இது. நீங்கள் சேர்த்துங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்ககிட்ட சீட்டு கொடுங்க, நாங்கள் பிரித்து கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி திட்டத்தை தான் பாஜக மீண்டும் அதிமுகவிடம் முன்வைக்கும். நீங்கள் ஓபிஎஸ் கூட நீங்கள் சேர்த்துக்க வேண்டாம், ஓபிஎஸ் நாங்கள் சீட்டு கொடுத்து நிற்க வைக்கிறோம். அதாவது ஒரு சதவீத ஓட்டு கூட திமுகவுக்கு எதிராக சிதற விடாமல் இந்த கூட்டணி பெற வேண்டும் என்றால் அதிமுக பழைய ஸ்ட்ரென்த்தில் இருக்கணும். பழைய ஸ்ட்ரென்த்துனா டிடிவி, ஓபிஎஸ் இவங்க தான் ஃப்ராக்ஷனாக இருக்காங்க. இந்த ஃப்ராக்ஷன் உள்ளே சேர்த்தோன்னா அலைன்ஸில் சேர்த்துக்கிறது, கட்சியில் சேர்த்துக்க வேண்டாம், அலைன்ஸில் சேர்த்து சீட்டு கொடுக்குறது தான் திட்டம். எனக்கு தெரிந்தவரை அதுதான் இருக்கும். இதில் ஒரே ஒரு இஷ்யூ, நீங்கள் சொன்ன மாதிரி அண்ணாமலையை நீங்கள் தலைவராக வைத்துக்கொண்டு எப்படி அதிமுக பயணிக்கும்? தமிழ்நாட்டில் ஒருவரை ஒருவர் திட்டிக்கொண்டு மீண்டும் இணைவது என்பது புதிதே கிடையாது. அதெல்லாம் இதை விட கடுமையாக திட்டிக் கொண்ட கட்சிகள்லாம் ஒன்றாக கூட்டணி வைத்து தேர்தல் சந்தித்திருக்கிறது. எழுபத்தி ஆறில் திமுகவை அந்த கட்சியை சிதைத்து எல்லா தலைவர்களும் ஜெயிலில் போட்ட கட்சி தான் காங்கிரஸ் கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் என்ன நடந்தது? காங்கிரஸ் திமுக கூட்டணி வைத்தது. அதுதான் முதல் உதாரணம். தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கவே முடியாது. இந்திரா காந்தியை பற்றி திமுக தலைவர்கள் பேசாத பேச்சு கிடையாது. திமுகவை பற்றி இந்திரா காங்கிரஸ் தலைவர்கள் பேசாத பேச்சு கிடையாது. கூட்டணி வைத்தார்கள். அதே போல பாஜகவை திமுக கடுமையாக விமர்சித்திருக்கு. அந்த பாஜகவுடன் திமுக கூட்டணி வைத்திருக்கிறது. அதே மாதிரி அதிமுக பல முறை பல கட்சிகளை கடுமையாக விமர்சித்திருக்கிறது. கூட்டணி என்பது திட்டிக் கொண்டதால் வந்து வைக்கக்கூடாதெல்லாம் கிடையாது. அதனால் அண்ணாமலை அந்த நேரத்தில் என்ன பல்ட்டி அடிப்பார் என்பது மத்திய பாஜக எதிர்க்கிற வசனத்தை வைத்துக்கொண்டு பேசி முடிவு பண்ணலாம். ஒருவேளை அண்ணாமலை மாற்றிவிட்டு தமிழிசை சவுந்தரராஜனோ பொன் ராதாகிருஷ்ணனோ எச் ராஜாவோ யாரோ வரலாம். இவங்களுக்கு இணக்கமான ஒரு மாநில தலைவர் இருந்தால் அது வந்து பயணப்படுவது எளிதாக இருக்கும். அந்த ஒரு விஷயத்தில் பாஜக என்ன முடிவு எடுக்குன்னு தெரியாது. எனக்கு தெரிந்தவரை மத்திய பாஜகவுக்கு ஒரே ஒரு அஜெண்டா தான், தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்றால் வலிமையான கூட்டணி, அதற்கு அதிமுக வைக்கும். எடப்பாடி சொல்லியிருக்கிறார், நான் மறுக்கலை.
இந்த மாதிரி வந்து சட்டமன்றத்திலும் பாஜகவுடன் கூட்டணி. ஆனால் அடுத்த கட்ட நிர்வாகிகள் ஒருவேளை இந்த சின்னத்தை முடக்கு, நீங்கள் சொன்ன மாதிரி மகாராஷ்டிராவில் சரத்பவார் கட்சி என்ன பண்ணாங்க, சிவசேனா என்ன பண்ணாங்கன்னு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. சின்னத்தை வைத்து கொண்டு முடக்கி எடப்பாடியை தனிமைப்படுத்துவதற்கு கூட பாஜக தயாராக இருக்கும், நான் மறுக்கவே மாட்டேன். சின்னம் எங்கே இருக்கிறோ அங்கே எல்லாமே வந்து சேர்ந்துருக்க, சின்னம் வேற ஒருத்தர்கிட்ட தரலாம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் எடப்பாடி எலிமினேட் பண்ணிட்டு ஒரு தலைவரை கொண்டு வரணும். அதுக்கு அடுத்த கட்ட தலைவர்களை வந்து நீங்கள் வந்து பாஜக மிரட்ட வேண்டும். இதெல்லாம் செய்வார்களா? அல்லது பாஜக அதிமுக சரண்டர் ஆகுமா? இது பாருங்க, அண்ணாமலையை மாற்றிடுறோம், உங்களுக்கு பிரச்சனை முடிஞ்சது, கூட்டணி வைத்துப்போம், திமுக வீழ்த்துவோம்னு சொல்லி அந்த நேரத்தில் ஒரு கேம் ஆடுவாங்கன்னு தெரியாது.
நீங்கள் சொல்கிற மாதிரி ஒருவேளை அண்ணாமலை இருக்கலாம், இல்லை அண்ணாமலை இல்லாமலும் போகலாம். எப்படி இருந்தாலும் ஒரு வசனம் இருக்குது, அரசியலில் நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர பகைவர்களும் இல்லைன்றது. அதை வச்சு தேர்தல் அவங்க அணுகலான்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்சிருக்குது நாடாளுமன்றத்தில். இவ்வளோ வேகமாக கொண்டு வந்து அதை எப்படி நிறைவேற்றிடுவாங்க? என்ன காரணத்துக்காக அதை இப்போ எடுத்துகிட்டு வராங்க?
எனக்கு தெரிந்து பாஜக ஏதோ ஒரு பெரிய திட்டத்தோடு தான் இதை வந்து கையில் எடுத்திருக்கிறது. ஏனென்றால் ரெண்டு அவையில வந்து பாஜகவுக்கு மெஜாரிட்டி இல்லை. ரெண்டு அவையில் மெஜாரிட்டி இல்லாத போது எப்படி வந்து நீங்கள் வந்து இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்து சட்டமாக்க முடியும்? இந்த மசோதா தாக்கல் செய்வதால் என்ன நடக்கப் போகிறது? அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருந்த பலம் கூட இப்போ இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா மக்களவையில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பிகளில் முந்நூற்றி அறுபத்தோரு உறுப்பினர்கள் ஆதரவு தேவை. ஆனால் பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மொத்த எண்ணிக்கை இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, இவங்க வந்து கூட்டணியோடு இருக்கிறது. அப்போது இது எப்படி வந்து இந்த மசோதா சட்டமாகும்? மக்களவையிலே வந்து இது வந்து செல்லாது. அப்போது எதற்காக கொண்டு வந்திருக்கார்கள்? இது மூன்று நான்கு பிரச்சனைகளை திசை திருப்பதற்காக திட்டம் போட்டு அறிவித்திருக்கிறார்கள். இப்போ பிரச்சனைலாம் எங்கே போச்சு? அதானி பற்றி யாரும் பிரச்சனை பற்றி பேசலை. அமெரிக்க நீதிமன்றத்தில் சிக்கல் உள்ளாகி இருக்கிற அதானி வழக்கு என்னாச்சு? அதை பற்றி கூட்டு நடவடிக்கை குழு போடணும், விசாரிக்கணும், சிபிஐ விசாரிக்கணும், ஒரு பேச்சும் பேசலை. உத்தரப்பிரதேச சம்பல் என்ற இடத்தில் நடந்த அந்த வன்முறை கலவரம், அது சம்பந்தமாக ராகுல் காந்தி அங்கே போகும் தடுக்கப்பட்டார், அதை பற்றி பேசுவதற்கு இல்லை. மணிப்பூர் கலவரம், அதை பற்றி பேச முடியாது. விவசாயிகள் போராட்டம், ஒட்டு மொத்தமாக எல்லா போராட்டத்தையும் எல்லா பிரச்சனையும் திசை திருப்பதற்காக இதை சட்டமாக்க முடியாது என்று தெரிந்து கொண்டே வேண்டுமென்றே ஒரு நாடு ஒரு தேர்தல் திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறது. மற்றபடி இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் திட்டம் வந்தால் அது அவர்களுக்கு வந்து லாபம் இருக்கும். ஆனால் மாநில கட்சிகள் ஒரு முனிசிபாலிட்டி கட்சிகளாக மாற்றக்கூடிய திட்டம். அதனால தான் எல்லா கட்சியும் எதிர்க்கிறது.
நன்றி.
நன்றி.